ஹாய், நான் உங்கள் மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன்ப்பா. நிறைய டவுட்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கா ஃபோனில். அண்ட் எனக்கு தெரிஞ்சதை நானும் எல்லாட்டையும் சொல்லிகிட்டே தான் இருக்கோம். என்ன தான் நம்ம வந்துட்டு ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருக்கோம், வாழ்க்கையில் ரொம்ப ஸ்மார்ட்டாக போயின்னு இருக்கோம் அப்படின்னு நினச்சாலுமே ஒரு சில தெய்வ காரியங்கள் நம்ம கண்டிப்பாக பார்க்கத்தான் வேணும். அப்போ தான் அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இல்லாட்டி நம்ம என்ன தான் வேண்டிட்டு என்ன பண்ணினாலும் புண்ணியமே இல்லாமல் நல்லது நடக்காமல் வேண்டின்ட்டு காரியம் இல்லை இல்லையா, வேஸ்ட் அதெல்லாம். ஸோ நம்ம பார்க்க வேண்டிய காரியத்துக்கு கண்டிப்பாக பார்க்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பீரியட்ஸ் ஆனால் 3 நாளைக்கு தயவு பண்ணி பூஜையில் இறங்காதீங்கோ, பூஜையில் பிரத்யட்சமாக போய் உட்கார வேண்டாம். குளிச்ச அன்னைக்குன்னா பரவாயில்ல, தப்பு கிடையாது. பட் அந்த 3 நாளைக்கு தயவு பண்ணி தெய்வத்துக்கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் நல்லது. பூஜை ரூம்குள்ளே போகாதீங்கோ. பட் தியானம் உட்காந்துட்டே அவருடைய நாமாவை ஜபிச்சுக்கொண்டோ பண்ணிக்கோங்க. மந்திரங்கள் பண்ண வேண்டாம். அது மந்திரங்களுக்கு பவர் இருக்காது. அந்த நேரத்தில் பண்ணினா மேபி பாவம் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்துட்டு நல்லது நினச்சிக்கிட்டு பண்ணுறோம்ப்பா, ஒரு சில காரியங்கள் நம்ம கெடுதலாக போயிடும். தெரியாததுக்கு தோஷம் இல்லைம்பா. அதனால தான் நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம பண்ண வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்லித்தரேன். அண்ட் கோவிலுக்கு போகிறத முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே அந்த நேரங்களில் அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி குழந்தை பிறந்தா தீட்டா அப்படின்னு கேட்குறா. குழந்தை பிறந்தா கண்டிப்பான முறையில் தீட்டு உண்டு. எங்களுக்கெல்லாம் 11 நாள் பிராமணாளுக்கெல்லாம் சொல்லுவாள். 11வது நாளைக்கு நாங்கள் புண்ணியாஞ்சலம் கழிப்போம். அதுக்கப்புறமா நாங்கள் எப்போ போல நார்மலாக அப்படியே போயின்னு இருக்கோம். அதே பூஜை புனஸ்காரமெல்லாம் அந்த 11 நாளைக்கு ஒன்றுமே கிடையாது ஆற்றுல. அதே மாதிரி யாராவது இறந்தாலும் அது கிடையாது, அதுவும் பார்ப்போம். தயவு பண்ணி அது ரொம்ப மோசமான தாக்கம் இந்த தீட்டு. அது மக்கள் இயற்கை, பிறக்கிறது இறக்கிறது எல்லாமே இயற்கை, நம்ம எல்லாமே அதெல்லாம் பேச்சுக்கு கரெக்டாக இருக்கும், வாக்குவாதத்துக்கு வேணா சரியாக இருக்குமே தவிர நம்மளுடைய ப்ராக்டிக்கலான வாழ்க்கைக்கு கண்டிப்பான முறையில் அதெல்லாம் சரியாக வராது. தயவு பண்ணி பாவத்தை நம்ம சேர்த்துக்க வேண்டாம். கோவிலுக்கெல்லாம் தயவு பண்ணி போகிறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. நம்ம வந்துட்டு ஒரு டெத்துக்கு போயிட்டு வரோம்னா ஆற்றுக்கு வந்துட்டு கை கால் அலம்பிட்டு குளிச்சு, அதை குழந்தைய பிரத்யட்சமாக தொடவே கூடாதும்பா, தோஷம் படும் அப்படின்பா. இந்த காலத்தில் தோஷமெல்லாம் பார்க்குறாள், இந்த இந்த காலமாக்கம், இது இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயின்னு இருக்கு, ஸ்மார்ட் காலம், அதெல்லாம் சும்மா பேச்சுப்பா. பார்க்க வேண்டியதுக்கெல்லாம் கண்டிப்பான முறைகள் நம்ம பார்க்கத்தான் வேணும். இப்போ இறந்து போயிட்டோம், ஒரு ஆற்றுக்கு நம்ம போயிட்டு வரோம், இல்லை நம்ம ஆற்றுலேயே ஏதோ டெத்து நடக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆற்றுல யார், நீங்கள் பாருங்களேன், நம்ம ஆற்றுல வந்து யாரா சாப்பிடுவாளா உட்காந்துட்டு? கண்டிப்பாக சாப்பிட மாட்டா. ஏன்னா அந்த ஆற்றுல டெத்து நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால. அது ஒரு தீட்டுன்னா கண்டிப்பான முறையில் அது தீட்டு தான். ஒரு சில பேருக்கு 16 நாள் 11 டேஸும்பா, ஏதோ ஒரு கணக்கு இருக்கும். அவளோட அந்த காரியங்கள் முடிகிற வரைக்கும் அதை பார்க்கத்தான் வேணும். அந்த ஆற்றுக்கு முடிஞ்ச வரைக்கும் போகிறது, அந்த ஆற்றுக்கு போயிட்டு கோவில் போண்டா, இந்த மாதிரி நிறைய காரியங்கள் இருக்குப்பா. அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் பார்க்கத்தான் வேணும். இப்போ துளசியை பீரியட்ஸ் சொல்கிறேன், நான் துளசியை தெரியாமல் போயிட்டு எங்கிட்டே சொல்லிருக்காளே, மாமி தெரியாமல் உங்கள் ஆற்று பக்கம் நான் வந்துட்டேன் மாமி, உங்கள் ஆற்று துளசி வாடி இருக்கோம்பா. ஏன்னா தெரியும், தெய்வத்துக்கு கண்டிப்பான முறைகள் தெரியும். ஒரு சில இந்த தெய்வ மரங்கள் அது எல்லாமே வந்துட்டு சும்மாவே கிடையாது. இந்த இதை எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு அந்த வெள்ளம் பட்டாலே நமக்கு அந்த தீட்டு வெள்ளமோ என்னமோ இது பட்டாலே இது வாடி போயிடும், அந்த மரமே வாடி போயிடும்பா. ஏன்னா அதே மாதிரி மருதாணி மரம், இதெல்லாம் வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட மரங்கள், வேப்ப மரம், இதெல்லாம் தெய்வ மரங்கள் அப்படிம்பா. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம பீரியட்ஸோட சுற்றி வர்றதோ இல்லை தீட்டு வேறு ஏதாவது தீட்டுக்கு போயிட்டு வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்க்க வேண்டாமே அப்படின்னு என்னைக்காதீங்கப்பா. முடிஞ்ச வரைக்கும் பாருங்கோ. அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு பெருசாக நீங்கள் நல்லது பண்ண வேண்டாம், கெடுதல் பண்ணாமல் இருந்தாலே போதும். அதுவே வாழ்க்கையில் நம்ம எங்கேயாவது கொண்டு போய் நல்ல இடத்துக்கு கொண்டு போய் நம்மளை விட்டுரும். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு இதெல்லாம் என்ன பண்ண போகிறது அப்படின்னு நினச்சி தயவு பண்ணி பண்ணாதீங்க. தெரிய மாமி சத்தியமாக எனக்கு தெரியாது மாமி, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னா அதுக்கு தோஷமே இல்லை. தெய்வத்துக்கு தெரியும் நம்ம தெரிஞ்சு பண்ணமா தெரியாமல் பண்ணமா. பட் தெரிஞ்சுக்கிண்டு பரவாயில்லை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தயவு பண்ணி பண்ணாதீங்கோ. பாவத்தை கையில் வாங்கிக்காதீங்கோ. நம்ம பண்ணுற பாவம் மட்டும் கிடையாது, நம்ம என்ன பண்ணினாலும் அது நம்ம குழந்தைகளை போய் சேரும். அந்த குழந்தைகள் வேற ஏதாவது பாவம் பண்ணால் அது அவா குட்டிகளை போய் சேரும். இந்த மாதிரி நம்ம பாவங்களை வம்சாவளியாக கொண்டு வர வேண்டாமே அப்படிங்கிறதுக்கு தான் சொல்கிறேன். பேச்சுக்கு நல்லா இருக்கும், இதெல்லாம் இயற்கை, மனித உறவு இயற்கை, ஹஸ்பண்ட் அண்ட் தாம்பத்திய உறவு இயற்கை, அது தீட்டு தான். அது வந்துட்டு பீரியட்ஸ் வருது எல்லாமே இயற்கை, அதனால ஒரு தப்பு இல்லை, அது கண்டிப்பான முறையில் தீட்டு தான். பிறந்தா அது என்ன பிறக்கிறது, அதெல்லாம் இயற்கை, இறக்கிறது இயற்கை, பிறக்கிறது இயற்கை, இறக்கிறது இயற்கை, பீரியட்ஸ் இயற்கை, தாம்பத்திய உறவு இயற்கை, எல்லாமே இயற்கை. ஆனால் இது எல்லாத்துக்குமே தீட்டு அப்படிங்கிற ஒரு 3 வார்த்தை சத்தியமான முறையில் உண்டு. அதனால இதை முடிஞ்ச வரைக்கும் பாருங்கோன்னு தான் சொல்கிறேன். இதை வந்துட்டு ரொம்ப இதுவாக அந்த காலத்தில் இருந்த மாதிரிலாம் வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் பாருங்கோ, புண்ணியம் சேரும்.